அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம். இந்த Y பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு ஏன் வழங்கப்பட்டது குறித்து, அவருக்கு 20 விழுக்காடு வாக்கள் தமிழ்நாட்டில் இருப்பதனாலையும் அவர் இன்னைக்கு நோட்டபிள் லீடரா தமிழ்நாட்டில் மாறிப்பதனாலையும் இந்த பாதுகாப்பை வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்காங்க என்று ஒரு தரப்பும், இல்லை பணம் கட்டி விண்ணப்பித்தால் பிரபலமாக இருந்தால் யாரு வேணாலும் இந்த Y பிரிவு பாதுகாப்பை வாங்கலாம்னு இன்னொரு தரப்பும் சொல்றாங்க. எதற்காக விஜய் அவர்களுக்கு இந்த Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டது? எப்போ இவர் வந்து இந்த Y பிரிவு பாதுகாப்பு கேட்டாரு? ஏன் அவருக்கு இந்த பாதுகாப்பு தேவை? அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கா? இந்த Y பிரிவு, இசட் பிரிவு, இந்த பாதுகாப்பு எப்படி இயங்குது? எந்த அடிப்படையில் அனுமதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இந்த Y பிரிவு பாதுகாப்பு எப்படி வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியாவில் 6 வகையான பாதுகாப்புகளை மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்குது. இதுல மிக முக்கியமானது SPG, special protection group. இது எப்போ உருவாகுது அப்படின்னா 1985 இந்திரா காந்தி அவர்களுடைய மரணத்துக்கு பிறகுதான் பிரதமருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்னு சொல்லி அதற்கு பிறகாக வந்த ராஜீவ்காந்தியில் ஆரம்பித்து இந்த பாதுகாப்பு படை உருவாக்கப்படுது. எந்நேரமும் துப்பாக்கி ஏந்திய ஒரு CISF and CRPF அந்த பிரிவை சார்ந்த காவலர்கள், சிறப்பு பயிற்சி பெற்ற அதிகாரிகள், பிளாக்கர்ட்ஸ், கருப்பு உடை அணிந்த பிளாக்கர்ட்ஸ் வந்து பிரதமரோட இருப்பாங்க. அது ஒரு தனி டீமு. வேற இந்தியாவில் வேற யாருக்கும் அந்த SPG என்கிற அந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் வந்து கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக X, Y, Z, Z plus, Y plus என்று 5 வகையான பாதுகாப்பு பிரிவு இருக்கு. இதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல முக்கியமான பிரமுகர்கள், அப்புறம் வந்து தொழில் அதிபர்கள், நடிகர்கள், இவங்க யார் வேணாலும் இந்த பிரிவில் அவங்க வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்தை நாடலாம். எங்களுக்கு நாட்டில் த்ரெட்னிங் இருக்கு, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இல்லை தொழில் எதிரிகளால போட்டி இருக்கு, இல்லை ஏதாவது குற்ற பின்னணி கொண்டவர்களால் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க விண்ணப்பிக்கலாம். இது 1960 இந்தியாவில் நக்சலைட்டுகள் வரும்பொழுது நிறைய தொழிலதிபர்கள், அதே போல வந்து அரசியல்வாதிகள் வந்து கடத்தப்படுறாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்குன்னு ஒரு தனி ப்ரொடெக்ஷன் டீமை உருவாக்கணும்னு சொல்லி இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஆண்டு ஒன்றுக்கு 300லிருந்து 600 கோடி ரூபாய் இந்த தனித்த 5 பிரிவுகளுக்கான பாதுகாப்புக்கு மட்டும் செலவு பண்றாங்க. இப்போ Y பிரிவு பாதுகாப்பு ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அவர் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சு மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த இன்டெலிஜென்ஸ் டீம் ஐபி இருக்காங்களே, அவங்க வந்து விசாரிப்பாங்க. ஐபி ரிப்போர்ட் கொடுத்த பிறகு இவருக்கு உண்மையிலே த்ரெட்டிங் இருக்கு, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இல்லை இவர் பொது வழிக்கு போகும்போது கூட்டம் கூடுதலாக பிரச்சனை ஏற்படுது, இவர் அவரை பாதுகாக்கணும், அவர் வந்து சேஃபாக இருக்கணும், அதுக்காக நீங்கள் இதை கொடுக்கலாம். அப்போ இதுக்கான செலவை மத்திய அரசு கொடுக்குமா இல்லை இந்த தனித்த நபர் கொடுக்குமானா மத்திய அரசு அவங்களுக்கான சம்பளத்தை போடும். ஆனால் இந்த ஒய் பிரிவுக்கு 8ல இருந்து 11 பேரை, அதாவது வீட்டில் ஒரு காவலர், அவர் வீடு இருக்குன்னா வீட்டில் ஒரு துப்பாக்கி ஏந்திய ஒரு வீரர் இருப்பார். அதே போல சுழற்சி முறையில் 8 பேர் கொண்ட டீம் வந்து அவர்கிட்ட பணி செய்வாங்க. அவர் எங்க 24 ஹவர்ஸ் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு 12 லட்சம் ரூபாய் மாதம் மாதம் அந்த பாதுகாப்பை யாரு கேட்டாங்களோ அவங்க கட்டணும். இசட்டுக்கு வந்து 20 லட்ச ரூபா, இசட் பிளஸுக்கு 50 லட்ச ரூபா அப்படின்னு இதனுடைய தரம் உயருது. இந்த எக்ஸ் ஒய் இசட் இசட் பிளஸ்ல ஆரம்பமானது வந்து ஒய் பாதுகாப்பு தான். இந்த ஒய் பாதுகாப்பு மட்டும் இந்தி Y Z Z plus X இதெல்லாமே சேர்த்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 80 பேர் வாங்கியிருக்காங்க. இந்தியா முழுக்க 800 பேர் வாங்கியிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். இப்ப விஜய்க்கு அப்படி என்ன லைஃப் த்ரெட்னிங் இருக்கு, என்ன உயிர் அச்சுறுத்தல் இருக்கு? இப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு கார்ப்பரேட் முதலாளி எதிர்த்து போராடுறாரு. அப்ப அந்த கார்ப்பரேட் முதலாளியால இவருக்கு பாதிப்பு ஏற்படுது, அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது அப்படின்னா அவர் இந்த பாதுகாப்பை கேட்கலாம். இப்போ ஸ்டெர்லைட்டை எதிர்த்து நான் போராடுறேன், இல்லை கூடங்குளம் அணு உலை எதிர்த்து நான் போராடுறேன், இல்லை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நான் வந்து எந்த விதமான கார்ப்பரேட் முதலாளியும் விட மாட்டேன், இல்லை ஏதோ ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்தை எதிர்த்து போராடி அதை இழுத்து மூடி அதை விரட்டி அடித்து அந்த நிறுவனத்தால் எனக்கு பாதிப்பு வருது அப்படின்னு சொன்னால் மத்திய உள்துறை அமைச்சகம் அதை வந்து ஆலோசனை சொல்லுவாங்க, அதை வந்து பரிசீலனை எடுத்துக்குவாங்க. இல்லைங்க எனக்கு வந்து சினிமாவில் கடும் போட்டி இருக்குங்க, சினிமாவில் வந்து என்னை எதிரிகள் வந்து என்னை வந்து எப்போனாலும் வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு கேட்டால் விஜய்க்கு அந்த பாதுகாப்பு கொடுப்ப சரியான லாஜிக் இருக்கு. விஜய் அவர்கள் இப்போ தான் கட்சி தொடங்கியிருக்காரு. கட்சி தொடங்கி இன்னும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தலை. இன்னும் பொது இடத்துக்கு பரந்தூருக்கு வந்தாரு, அதுவும் பறந்து வந்தாரு, வண்டியிலே வந்துட்டு போயிட்டாரு. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்தாரு, பறந்து வந்தாரு, எப்போ போனாரு எப்போ வந்தாரு எவனுக்குமே தெரியாது. இன்னும் மக்கள் மத்தியில வரல, மக்களோட நிக்கல. அப்போ அவருக்கு வந்து இதுவரைக்கும் அவர்கிட்ட வந்து அசாசினேட் பண்றதாகவோ இல்லை அவருக்கு கொலை மிரட்டல் விடுறதாகவோ எந்த செய்தியும் இல்லை. ஒரே ஒரு தகவல், விஜய் இந்த பயணம் வந்தா முட்டை எறிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ்ல, எக்ஸ் ஸ்பேஸ்ல ஒரு 4-5 பேர் சேர்ந்து பேசியிருக்காங்க. முட்டைக்கு பயந்து இந்த கூமுட்டை விஜய் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசு கேட்டாரா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய ஆளுநர் திரு ஆளுநர் RN Ravi அவர்களை பார்த்து மரியாதைக்குரிய தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு புகார் மனுவை கொடுத்தாரு. அந்த புகார் மனுவில் அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய பொறியியல் படிக்கக்கூடிய 2ஆம் ஆண்டு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஞானசேகரனை கைது பண்ணணும், தீவிர நடவடிக்கை எடுக்கணும், மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் போய் அந்த கடிதத்தை, அந்த புகாரை, அந்த மனுவை ஆளுநர்கிட்ட கொடுத்தாருன்னு பார்த்தா இவர் தன்னோட பாதுகாப்பு கொடுத்துருக்காரு.
சார், ஒரு ட்விட்டர் ஸ்பேஸில் ரஜினி ஃபேன் சொல்லியிருக்கான், இவன் எங்கே போனாலும் நான் உன் மேலே முட்டை அடிப்பேன்னு. அதுக்கு பயந்து தான் இங்கே வந்து பாதுகாப்பு கேட்டுட்டு இருக்கான் சார்.
இவருக்கு 2 கான்ஸ்டபிள் அதிகம் சார்.
இதுல சில பேர் சொல்றாங்க விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, ஒரு நோட்டபிள் லீடரு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அப்கமிங் லீடரு, அதனால அவருக்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க. 20 விழுக்காடு ஓட் பெர்சன்டேஜ் இருந்தாலே மத்திய அரசாங்கம், உள்துறை அமைச்சகம் இந்த மாதிரி ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அண்ணாமலைக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, அவருக்கு என்ன 20% ஓட்டா இருக்கு? கங்கனா ராவத்துக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு என்ன 20% ஓட்டா இருக்கு? சல்மான் கானுக்கு, அஜய் தேவ்கானுக்கு, இந்தியா முழுக்க 800க்கும் மேற்பட்ட நடிகர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு, அமித்ஷா, அந்த அதானி போன்ற தொழிலதிபர்களுக்கு இவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கா? இல்லை இவங்களுக்கெல்லாம் வந்து 20% ஓட்டு இருக்கா? 20% ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் அடிச்சு விட்ட கதையை நம்பி 20% ஓட்டு இருப்பதனாலேயே அந்த ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு சொல்லி தவெகவுடைய அப்பாவி தொண்டர்கள் இன்னைக்கு விஜய்க்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் தன் கட்சியினுடைய கொள்கை தலைவராக யாரை முன்னெடுத்திருக்கார் அப்படின்னா கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை. விஜய் இன்னைக்கு என்ன பாதுகாப்பு கேட்டிருக்காரு? ஒய் பிரிவு பாதுகாப்பு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புல துப்பாக்கி ஏந்தி 8 பேர் அவர் பக்கத்துல நிற்பாங்க, ப்ரொடெக்ஷன் டீம் இருப்பாங்க. சாமானியமா யாரையுமே அவர் அணுக முடியாது. இதுக்கு பேர் என்ன? படோப அரசியல், பகட்டு அரசியல். இதுக்கு பேர் என்ன? விளம்பர அரசியல். தன்னை யாரும் நெருங்கிடக்கூடாது, ஒரு உயிர் பயத்தோட மக்கள்கிட்ட நான் போகும்போது எனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, தக்காளி எரிஞ்சிடக்கூடாது, முட்டை எரிஞ்சிடக்கூடாது, யாரும் கல்லை கொண்டு எரிஞ்சிடக்கூடாது, செங்கலை கொண்டு எரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி பயத்துல பாதுகாப்பை கேட்டிருக்காரு. இவர் தான் அவருடைய கொள்கை தலைவராக, நேர்மையினுடைய மறுவடிவமாக, எளிமையினுடைய மறுவடிவமாக இருந்த கர்மவீர காமராஜரை ஏற்றிருக்காரு. கொள்கை தலைவருடைய வழிதான ஒருத்தர் நடக்கணும். காமராஜர் சிலையை பனையூர் அந்த பண்ணை அலுவலகத்தில் திறந்து வச்சுட்டு அதுக்கு கீழே வாசகங்கள் இருக்காங்க, பொது வாழ்க்கையில் எளிமை, தூய்மை, நேர்மை அப்படின்னு. பொது வாழ்க்கையில் எளிமைன்னு ஏன் கர்ம வீரர் காமராஜர் சொல்றாங்க அப்படிங்கிற விஷயம் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுக்கு தெரியுமா? பொது வாழ்க்கையில எளிமையாக இருந்த கர்ம வீரர் காமராஜரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட நீங்க 8 துப்பாக்கி ஏந்திய ராணுவ வீரர்களோட தான் மக்களை போய் சந்திப்பீங்கன்னா இதுக்கு பேர் என்ன? எளிமையா இல்ல பகட்டு அரசியலா? காமராஜர் முதலமைச்சர், நீங்க முதலமைச்சர் இல்ல, நீங்க இன்னும் முதலமைச்சர் தேர்தலில் போட்டி போடல, சட்டமன்றத்துக்கே அணுகல, ஒரு தேர்தலையும் போட்டி போடல.
காமராஜர் முதலமைச்சர் ஆயிட்டாரு. முதலமைச்சர் ஆகி வைகை அணையை திறக்க போறாரு. வைகை அணையை வந்து ஒரு சின்ன சின்ன கிராமங்களை அழிச்சு தான் அந்த வைகை அணை கட்டப்படுது. அப்ப அந்த கிராமத்தை, அதாவது வைகை அணை கட்டும்போது பலாயிரக்கணக்கான மக்கள் பலனடைய போறாங்க. ஒரு சில மக்கள் பாதிப்படைகிறாங்க. அப்ப அந்த பாதிப்படைந்த மக்கள், ஊரை இழந்த மக்கள் காமராஜரை எதிர்த்து போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி காவல்துறை காமராஜரை சொல்லாமலே அன்னைக்கு இருந்த உளவுத்துறையின் சார்பாக காமராஜர் வாகனத்துக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது, ஒரு சைரன் வச்ச வண்டி. அப்ப காமராஜர் வாகனத்தை உட்காந்து கேட்கிறாரு, அது என்ன சத்தங்கிறேன், சங்கு ஊதிட்டு போயிட்டு இருக்கான். இல்லைங்கய்யா உங்களுடைய பாதுகாப்புக்கு தான். நான் என்ன செத்தா போயிட்டேன் சங்கு ஊதிட்டு போயிட்டு இருக்க அப்படின்னு உடனே நிப்பாட்டு வண்டியை போலீஸ்கார கூப்பிட்டு இருக்காரு. என்ன எதுக்கு வண்டி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்கய்யா உங்களுக்கு அந்த மாதிரி மக்கள் உங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால உங்க பாதுகாப்புக்கு. நான் என்ன பாகிஸ்தானுக்கா போறேன், என் ஊரில் தானே போயிட்டு இருக்கிறேன், போராடினா போராட்டு போறாங்க, 10 பேர் போராடுவான், 10,000 பேர் பலனடைய போறான், அதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வண்டிக்கு என்ன பெட்ரோலுக்கு பிடிச்ச கேடா அப்படின்னு வண்டி அனுப்பிச்சிட்டு தனி மனிதனாக அவருடைய அந்த அம்பாசிடர் காரில் போனார். அந்த எளிமையத்தானே நீங்க கொள்கை தலைவராக கடைபிடிச்ச காமராஜர் இருந்து எடுத்துக்கணும். காமராஜர் சிலையை மட்டும் வச்சு, அவரை போட்டாவை மட்டும் வச்சு, அவருடைய படத்தை மட்டும் வச்சா போதுமா? காமராஜர் நேர்மைனா காமராஜர் லஞ்சம் வாங்க மாட்டார், லஞ்சம் கொடுக்க மாட்டார், அதுதான் நேர்மைன்னு மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. காமராஜருடைய தாய் சிவகாமி அம்மாள் அவங்க பக்கத்து தெருவில் போய் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஊரை சேர்ந்த காங்கிரஸ்காரர் ஒரு நகர்மன்ற தலைவர், அம்மா வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே முதலமைச்சர் அம்மா அப்படின்னு சொல்லி காமராஜர் வீட்டுக்குள்ள போய் இந்த பழைய நல்லின்னு சொல்லுவாங்க பைப்பு, அது வந்து வீட்டுக்குள்ள போய் ஒரு கனெக்ஷனை போட்டு போட்டு கொடுத்துருக்காரு. காமராஜர் ஊருக்கு போயிருக்காரு. ஊருக்கு போகும்போது பார்த்துட்டு என்ன வீட்டுக்குள்ள இப்படி பைப் இருக்க, கனெக்ஷன் இருக்க, எப்படி வந்துச்சுன்னு கேட்டிருக்காரு. உடனே இல்லம்மா இல்லைங்கய்யா, அம்மா வந்து வீட்டில் போய் வெளியே போய் தண்ணி எடுக்கிறாங்க, காமராஜருடைய தங்கையும் கணவரை இழந்தவங்க, அவங்களும் வீட்டில் இருக்காங்க, வெளியே போய் எடுக்க சங்கடப்படுறாங்க, அதனால போட்டு கொடுத்தேன். என் வீட்டுக்கு போட்டு கொடுத்துட்ட, ஊர் முழுக்க இருக்க எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்தியா? இல்லை. அப்போ முதலமைச்சர் தன்னுடைய அம்மாங்களா மட்டும் சலுகை ஏற்படுத்தி போட்டு கொடுத்தா 4 பேர் சொல்ல மாட்டானா? உடனே இந்த நல்லியை கழட்டுங்கிற, அந்த பைப்பை கழட்டுங்கிற அப்படின்னு அந்த நல்லியை கழட்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் எடுக்கலைன்னா உன் போஸ்டிங்கை உன்னை விட தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு வந்தார்ல, அதுதான் நேர்மை. காமராஜருடைய அம்மா அடிக்கடி சென்னைக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ அம்மாட்ட கேட்டிருக்காரு, என்ன வந்துட்டு போறீங்கன்னு. இல்லப்பா உன்னை பார்க்கலாம் வந்தேன்னு. நீ வருவீங்க, சொந்தக்காரன் 4 பேர் வருவான், அவனுக்கு சமைச்சு போடணும், அதில் 4 பேர் சாப்பாடு போடுவான், அவன் 4 பேர் என் பேரை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான், இதனால என் பேர் கெட்டு போறதா, அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறேன், நான் தேவைன்னா உன்னை வந்து பார்க்குறேங்கிறேன் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டார். இதுதான் நேர்மை, இதுதான் எளிமை. இதைத்தானே கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட காமராஜர் இருந்து திரு விஜய் அவர்கள் கற்றுக்கொள்ளணும். விஜய் அவர்கள் வந்து காமராஜர் போல 4 சட்டை, ஒரு தட்டு, காலை உணவாக ஒரு கஞ்சி, மதியம் வந்து கொஞ்சம் சோறு அப்படின்னு சாப்பிட்டு வாழணும்னு யாரும் சொல்லலை. இந்த காலத்துக்கு அது சாத்தியப்படாது. விஜய் அவர்கள் வந்து ஒரு பெரிய நடிகர். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய எக்ஸ்ட்ரீம்ல கேரியரோட உச்சத்தை உதறிட்டு வராரு. 250 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு. அதனால அதை நம்ம கடைபிடிக்க விரும்பல. ஆனா அரசியல்ல காமராஜரை எளிமையாக ஏற்றுக்கொண்டு நீங்க குறைந்தபட்சம் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகத்துடைய ஒய்பிரிவு பாதுகாப்பை நம்பிய நீங்க ஏன் உங்க தொண்டரை நம்பல? நீங்க தான் உங்க தொண்டரணி, தொண்டர் பாதுகாப்பு அணி அப்படின்னு வச்சிருக்கீங்களே. உங்களுக்காக 20 வருஷமா போஸ்டர் ஒட்டி, உங்க படத்துக்கு சுவரம்பரம் செஞ்சு, உங்க படத்துக்கு பதாக வச்சு, பால் காவடி, பறவை காவடி, அன்ன காவடி, புஷ்ப காவடி, மண் சோறு சாப்பிட்ட உங்க ரசிகன் உங்கள் மேல வைக்காத அன்பையா அந்த உள்துறை அமைச்சருடைய ஒய்பிரிவு பாதுகாவலர்கள் வச்சிட போறாங்க? உங்க ரசிகர்களே ஒரு 10 பேரை பாதுகாப்பு வச்சா மக்கள்கிட்ட தான் நீங்க இறங்கி அணுகணுங்க. நீங்க மக்கள்கிட்ட தானே போக போறீங்க. நீங்க ஒன்றும் பாகிஸ்தான்ல போக போறது இல்லையே, நீங்க ஒன்றும் ஸ்ரீலங்காவுக்கு போக போறது இல்லையே, இலங்கை சிங்கள மக்களை பார்க்க போறது இல்லையே, நீங்க எங்க போயிட்டு சீன மக்களை பார்க்க போறது இல்லையே. நீங்க ஒரு தமிழன், தமிழ் மக்களை பார்க்க போறீங்க. தமிழ் மக்களை பார்க்க போறதுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ். அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் வந்து பணக்கொழுப்புன்னு சொல்லிட்டாரு. பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து 300 கோடி 3000 கோடியை கொடுத்து தேர்தல் வியூக வகுப்பாளராக நியமிப்பது பணக்கொழுப்புன்னு சொல்லிட்டான்னு சொல்லி தாவைக்காவுடைய தொண்டர்களும் தோழர்களும் கொள்கை பரப்பு செயலாளர்களும் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து திரள்நிதி என்று அண்ணன் சீமான் அவர்களை ஏதோ அவங்க பெரிய ஒரு அவதூறை கொண்டு வந்துட்ட மாதிரி, பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச மாதிரி தூக்கி விமர்சனம் பண்ணாங்க. 3000 கோடி ரூபா கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வரதும் பணக்கொழுப்பு தான். 12 லட்ச ரூபா மாசம் மாசம் ஒய்பிரிவு பாதுகாப்பு படை கொடுப்பதும் பணக்கொழுப்பு தான். பணக்கொழுப்பு இருக்க போய் தானே 12 லட்ச ரூபா பணம் கட்டுறீங்க. உங்க கட்சிக்காரன் மேல வைக்க நம்பிக்காத ஒரு முட்டைக்கு பயந்து எவனா 12 லட்சம் செலவு பண்ணோம்னா, ஒரு முட்டை வீசுறானா ஒரு ஹெல்மெட்டை போட்டால் முடிஞ்சு போச்சு 1000 ரூபாயில. இது கூட தெரியாம 12 லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்கள கூட்டு வந்து அவனுக்கு ஹிந்தியும் தெரியாது, தமிழும் தெரியாது, எந்த மொழியிலேருந்து வரப்போறான்னு தெரியாது, நீங்க பேசுறது அவனுக்கு புரியாது, அவன் பேசுறது நீங்க புரியாது, உங்களுக்கு புரியாது, உங்க தொண்டர்களுக்கு புரியாது. இப்படி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய விஜயை பணக்கொழுப்பு என்ன சீமானவர்கள் விமர்சனத்துல என்ன தப்பு இருக்கு? தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு இசட் பிரிவு பாதுகாப்புல இருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதுவே தேவையில்லைதான். இவங்களை யாரும் போய் சீண்ட போறதில்லை, இவரை யாரும் இது பண்ண போறதில்லை. ஆனா நல்லாட்சி கொடுக்குறேன்னு தெரியுது, மக்கள் இறங்கி போனா கேள்வி கேட்பான்னு தெரியுது. எங்க நீட் ரகசியம் எங்கன்னு கேட்பான். நீங்க ஆட்சிக்கு வந்தா அதிமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியல விசாரிச்சு தனி நீதிமன்றம் அமைப்பேன்னு சொன்னீங்களே, எப்ப அமைக்க போறீங்கன்னு கேட்பான். கொடநாடு வழக்கு என்னாச்சுன்னு கேட்பான். சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சுன்னு கேட்பான். பொள்ளாச்சி வழக்கு முடிச்சிட்டீங்களா முடிக்கலையான்னு கேட்பான். தமிழ்நாட்டுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அதை பத்தி கேட்பான். கொடுத்த வாக்குறுதியில ஒன்ன கூட நிறைவேற்றலையே இதெல்லாம் அப்படின்னு கேட்பான். அதுக்கு பயந்து கூட அவர் வைக்கலாம். அவர் முதலமைச்சர் வச்சிருக்காரு, நீங்க முதல்ல அமைச்சராகுங்க, அப்புறம் வைக்கலாம். மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுக்கு இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை இருந்தா மாற்று அரசியல் செய்ய போறேன், நான் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லை ப்ரோ, இந்த திமுக இந்த தேசிய கட்சிகளை போல நான் பண்ண வரல, நான் இன்னொரு கட்சியெல்லாம் இருக்க வரல, நான் எல்லாமே வந்து நமக்கு டைரக்டா பாலிடிக்ஸ் தான், மீன் பிடிக்கவும் கற்றுக் கொடுக்கணும் மீனையும் கொடுக்கணும்னு சொன்ன மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள் மீன் பிடிக்கவும் கற்றுக் கொடுக்கணும், மீனையும் கொடுக்கணும்னா மீனவர்கள் இன்னைக்கு பாதுகாப்பட்ட சூழ்நிலை இருக்காங்களே, நித்தம் நித்தம் மீனவருடைய வலை அறுக்கப்படுத, மீனவர்கள் இன்னைக்கு சிறை பிடிக்கப்படுறாங்களே, அந்த மீனவர்கள் பாதுகாப்புக்காக இதே கடிதத்தை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கொடுத்து ஆளுநர் மூலமா அனுப்பி ஏதாவது அண்டர் டீலிங் பார்த்து பிரசாந்த் கிஷோர் மூலமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த தமிழ்நாட்டுடைய கடற்கரையில டைட் செக்யூரிட்டி கொடுத்து மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பார்க்க விஜயின் சார்பாக ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்காங்க மத்திய அரசு அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது, அது பாராட்டுக்குரியது, அது மக்கள் அரசியல், அது சேவை அரசியல். உங்களுக்குன்னு பாதுகாப்பு வாங்கினா அது தேர்தல் அரசியல், உங்களுடைய தேவை அரசியல். மீனவர்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நான் வந்து சிசிடிவி பொருத்தி தரேன், பள்ளிக்கூடங்கள் இருக்கிற தெருக்களில் சிசிடிவி போட்டு அதை தமிழக வெற்றி கழகம் கண்காணிக்கும், அப்படி ஒரு பாதுகாப்பை நான் உறுதிப்படுத்த போறேன். இன்னைக்கு மணப்பாறை பள்ளிக்கூடத்தில் பாலியல் வன்முறை, அங்கு கிருஷ்ணகிரி பக்கத்தில் போச்சம்பள்ளியில் பாலியல் வன்முறை, ஓடும் பேருந்துல ஓடும் ரயில்ல பாலியல் வன்முறை, இதற்கெல்லாம் தீர்வு காண பெண்களுடைய பாதுகாப்பை மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தமிழக வெற்றி கழகம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா அது பாராட்டலாம், வரவேற்கலாம், அது போற்றுதலுக்குரியது. இப்படி உங்களை பிரம்மாண்டமாக காட்டிக்கொள்ள ஒரு இசட் பிரிவு பாதுகாப்பு இருந்தால் ஒரு பெரிய ஆளுப்பா அவரு, அது பயங்கரமான ஆளுப்பா அவரு. அது வரும்போதே ஒரு கருப்பு கலர் காரு, அப்படி கோட் சூட் போட்டுக்கிட்டு அப்படி வந்தால் அது படத்தில் நீங்கள் சர்க்கார் படத்தில் வரும்போது அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் நிலத்தில் நீங்கள் சர்க்காரை அமைக்க விரும்புகிற உங்களுக்கு, மக்களோட இறங்க விரும்புகிற உங்களுக்கு, மக்களோட நிற்க விரும்புகிற உங்களுக்கு இது எதற்கு? இது மக்கள் விரும்புவாங்களா? இதுதான் மக்கள் அரசியலா? இதுதான் நீங்க மக்களை நேசிக்கிற லட்சணமா? முட்டைக்கு பயந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கினாரா, இல்ல தாவேக்கால இருக்கக்கூடிய சில கூமுட்டைகளுக்கு பயந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை கேட்டாருன்னு தெரியல. ஏன்னா பனையூர் அலுவ அவருடைய வீட்டில் போய் நின்றுக்கிட்டு தளபதி அப்படிங்கிறான் ஒருத்தன், இன்னொருத்தன் தீ தளபதி பேரை கேட்டா விசிலடி அப்படின்னு இந்த சிசிடிவி பார்த்துக்கிட்டு தளபதி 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 வா தளபதி வந்துரு தளபதி. இந்த வடிவேலு ஒரு படத்துல சாமி படத்தை பார்த்தாலே அப்படின்னு முத்தம் கொடுப்பாப்ல, அதே மாதிரி அவன் சிசிடிவி பார்த்து முத்தம் கொடுத்துட்டு உட்காந்துருக்கான். இந்த கிறுக்கு பயலுக்கு பயந்து வெளியே போனாலே இவங்க கன்றாவில முடிக்க வேண்டியிருக்கு, வெளியே போனாலே இவங்க ஏழரை தாங்க முடியல, கார் கேட்டை திறந்தா காரில் விழுறாங்க, கேட்டில் ஏறி வர்றாங்க, சிசிடிவிக்கு முத்தம் கொடுக்குறாங்க. வீட்டில் விஜய் சிசிடிவி பார்க்குறாரா இல்லை வேற யாரும் வேலைக்காரங்க பார்த்துட்டு இருக்காங்களா எதுன்னு தெரியாது. இவன் பாட்டில் உட்காந்து பிள்ளைங்க அடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறான்.
புலி முறுக்குது, புலி முறுக்குது, இடி இடிக்குது, இடி இடிக்குது, பொடி பறக்குது, பொடி பறக்குது, வேட்டை.
மக்களுக்கான அரசியலை பண்ண போறேன், நாம எல்லாரும் ஒண்ணுதான், நாம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு பேசுற நீங்க மட்டும் தனிச்சு தெரியுறீங்களே. எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பண்ற அதே அரசியலை பண்றீங்களே. திமுக சாதி பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுது, சாதி பார்த்து பொறுப்பாளர் நிற்குது. தாவேக்காலையும் சாதி பார்த்து பொறுப்பாளர் போடுறீங்க, சாதி பார்த்து நீங்க நாளைக்கு பிரசாந்த் கிஷோர் பேச்சை கேட்டுக்கிட்டு சீட்டு கொடுக்க போறீங்க. அவனும் பணம் வாங்கி கொண்டு திமுக பொறுப்பு கொடுக்குறாங்க, நீங்களும் பணம் வாங்கி கொண்டு தாவேக்கால பொறுப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
திமுகவிலையும் பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுன், இந்த தேர்தல் விக விற்பனர்கள் வகுப்பாளர்களை கூட்டு வந்து வேலை செய்யறாங்க. நீங்களும் அதே போல பல ஆயிரம் கோடியை கொட்டி கொடுத்து லாட்ரி மார்டின்ட்ட ஊழல் லஞ்சத்தை ஒழிப்புன்னு சொல்ற நீங்க அந்த மாதிரி ஒரு மோசமான தொழில் செய்து வர்ற பணத்துல நீங்க இன்னைக்கு தேர்தல் அணுக போறீங்க அப்படின்னா நீங்க எப்படி மக்களுக்கானவர்? அப்புறம் எல்லாரும் ஒண்ணுதான் எப்படி சொன்னீங்க? இந்த கேள்வியை நாம எழுப்புனா இது பணக்கொழுப்புன்னு சொன்னா தவெகவுடைய தொண்டர்களும் தோழர்களும் கொள்கை விருப்ப செயலர்களும் திரள் நிதின்றாங்க. திரள் நிதினா என்னங்க? தாவேக்கால விஜய் படிப்பகம்னு ஒன்று தொடங்கினாங்க. விஜய் காசு கொடுத்தாரா? துறையூர்ல இருக்கக்கூடிய, துறையூர்ல விஜய் படிப்பகம்னா துறையூர்ல இருக்கக்கூடிய தவெகவுடைய தம்பிமார்கள்லாம் சேர்ந்து காசு போட்டு அந்த விஜய் படிப்பகத்தை திறந்தான். அந்த நிதிக்கு என்ன பேரு? அதான் திரள் நிதி. விஜய் பயிலகம்னு திறந்தாங்க, விஜய் உணவகம்னு திறந்தாங்க. விஜய் கட்சி கொடுத்தாரா? புசியானதுக்கு காசு கொடுத்தாரா? அந்த கட்சிக்காரன் அந்த பயிலுக்கு தொண்டர்கள்லாம் சேர்ந்து காசு போட்டு விஜய் உணவகம் திறந்தான். இதுக்கு பேர் என்ன? திரள் நிதி. விஜய் பேர்ல மருந்தகம் திறந்தாங்க, விஜய் பேர்ல சட்ட ஆலோசனை மையம் திறந்தாங்க, விஜய் பேர்ல மருத்துவ ஆலோசனை மையம் திறந்தாங்க. அப்ப இதெல்லாம் என்ன? இதுக்கெல்லாம் எப்படி நிதி சேகரிச்சீங்க? திரள் நிதி. விஜய் படம் வருது, போஸ்டர் ஓட்டுறான், 20 பேர் போட்டோ போட்டிருக்கு. 20 பேர் போட்டோ ஏன் போட்டிருக்கு? 20 பேர்ட்டையும் ஆளுக்கு 100 100 ரூபா வாங்கியிருப்பாங்க. இதுக்கு பேர் என்ன? இதான் திரள் நிதி. நாளைக்கு விஜய் படம் வருது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போறாங்க, பெரிய பிளக்ஸ் ரோகிணி தேட்டரில் 100 அடிக்க வச்சிருக்கிறான், 100 பேர் படம். ஒரு பக்கம் ஒருத்தன் இப்படி திரும்பி இருக்கான், ஒருத்தன் கர்லிங் மண்டையா இருக்கான், ஒருத்தன் வந்து இந்த பூமராங் மண்டையா இருக்கான், ஒருத்தன் புள்ளிங்கவா இருக்கான், இப்படி திரும்பி இருக்கான், புல்லட்ல போறான், புல்லட் ரவி, கில்லி ரமேஷ், பைரவா பங்கஜம் அப்படின்னு பேரை போட்டு வச்சிருக்கானுங்க. இவங்க பூரா 100 பேர் கொடுத்துருக்கான். 100 பேர் கொடுத்த 100 100 ரூபாயில உருவாக்கப்பட்டதான் திரள் நிதி, கிரவுட் ஃபண்டிங்கு, பொது நிதி. சிஎம் கொரோனா வந்துருச்சு, எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டாரு. என்ன? சிஎம் ஃபண்டு, கிரவுட் ஃபண்டிங், திரள் நிதி. பிஎம் ஃபண்டு கேட்டார், பிஎம் ரிலீஃப் கொரோனாக்கு மொத்தமாக பிரதமருக்கு அனுப்பிச்சாங்க பல பேர். அது சேர்ந்துச்சா சேரலையோ, போய் சேர்ந்துச்சு, அனுப்பிச்சாங்க. அதுக்கு பேர் என்ன? திரள் நிதி. இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் இந்த தேர்தலில் கிரவுட் ஃபண்டிங் முறையில் கலெக்ஷன் பண்ணாரு பெரும் முதலாளிகள்கிட்ட. இந்த பிஜேபி எலெக்ஷன் பாண்டில் கோடிக்கணக்கான பணங்களை வாங்கினாங்க, 5000 கோடிக்கு மேல வாங்கினாங்க. அது ஒரு வகையான கிரவுட் ஃபண்டிங் தான், எலெக்ஷன் பாண்ட்ல வாங்கினாங்க பெரும் முதலாளிகள்கிட்ட. Dmk கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் மேல இந்த எலெக்ஷன் பாண்ட் மூலியமா, பத்திரம் மூலியமா வாங்கினாங்க. ஒவ்வொரு முறையும் திமுக கலைஞருடைய நாணயத்தை 100 ரூபா நாணயத்தை 10,000 ரூபாய்க்கு வித்து அதை ஆயிரக்கணக்கான பேரை வாங்க வச்சு அதுல ஒரு ஃபண்டை கலெக்ட் பண்ணி அதை அறக்கட்டளையில போடுறாங்க. இதுக்கு பேர் என்ன? கிரவுட் ஃபண்டிங், திரள் நிதி. அந்த கிரவுட் ஃபண்டிங்கிறத தூய தமிழ்ல நான் சீமானவர்கள் திரள் நிதினாரு. திரள் நிதிங்கிறது யார்கிட்ட வாங்குறாங்க? ஸ்டெர்லைட் முதலாளி கிட்டயா, அனில் அகர்வால் கிட்டயா, இல்ல அம்பானி கிட்டயா, அதானி கிட்டயா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள். இப்ப திருச்சியில மாவீரர் நாளை நடத்தணும். அந்த மாவீரர் நாளுக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டோம். அதுதான் திரள் நிதி. திரட்சியாக எல்லோரும் சேர்ந்து நிதி போடுவது திரள் நிதி. இந்த அடிப்படை புரிதல் இல்லாம திரள் நிதி பிச்சைக்காரர்கள்.
உலகம் தொடங்கிய காலம் தொட்டு, அரசியல் கட்சி தொடங்கிய காலம் தொட்டு, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், தமிழ்நாட்டில் காங்கிரஸ், இங்க திமுக என்று எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு வரைக்கும் கிரவுட் ஃபண்டிங் வாங்குறாங்க, உண்டியல் கொடுக்குறாங்க, கட்சிக்காரன் நிதி பெறுறாங்க. கட்சிக்காரன்ட்டு நிதி பெறுவது எந்த தப்பும் கிடையாது. லாட்டி மார்ட்டின் பணம் வாங்குறதான் தப்பு. திமுகவுக்கு மாற்றாக இங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் தேவைப்படுது, அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. ஆனா திமுக செய்வதையே செய்வதற்கு இன்னொரு கட்சி தேவையில்லை. திமுக செய்யாததை மக்கள் அரசியல் பண்ணணும். இன்னைக்கு பட்டா இல்லாத கிராமங்கள், பட்டா இல்லாத மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அதை தவெகவின் சார்பாக முன்னெடுத்திருக்கீங்களா? அதுதான் மக்கள் அரசியல். சாதி சான்றிதழ் இல்லாம படிக்க முடியாம இடஒதுக்கீடு வாங்க முடியாம தமிழ்நாட்டுடைய தொன்மகுடி, ஆதிக்குடி இருளர்கள், குறவர்கள் எத்தனை பேர் தங்களுடைய சாதி சான்றிதழ் இல்லாம இடஒதுக்கீடு கிடைக்காம படிக்க முடியாம, யோ நான் என்ன சாதினே தெரியலையா, ஆனா நான் இன்ன சாதின்னு எனக்கு தெரியும், எனக்கு ஆதாரப்பூர்வமா இல்லை, அதனால எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. அதற்காக நீங்க வேலை செய்வீங்க, அவங்க குறித்து பேசுவீங்கன்னா அது மக்கள் அரசியல். அதை விட்டுட்டு நீங்க பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து தேர்தலில் ஜெயிக்கிறது மட்டும்தான் இலக்கு என்றால் அது இன்னொரு திமுக தானே. அதுக்கு நீங்க எதுக்கு?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.